நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai டு kollam நான்கு வழிச்சாலையில் உள்ள ஒரு பிளாட்டு பிரிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு அருமையான இடத்த தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஆமாம் நண்பர்களே, இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஏக்கர் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பன்னெண்டரை ஏக்கரு. இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது அடி வந்து நம்ம ம thirumangalam டு kollam நான்கு வழிச்சாலையுடைய முகப்பு இருக்குது. சாலை முகப்பு வந்து ஒரு இரநூத்தி எண்பது அடி வரைக்கும் சாலை முகப்பு இருக்குது. ஒரு அருமையான இடம். அதுவும் பார்த்திங்கன்னா இது ஒரு லோ பட்ஜெட்டில் தான் அந்த இடம் வந்து விலைக்கு கொடுக்குறாங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஏக்கரு. ஒரே ஓனர் தான் அந்த இடத்த வந்து கையில் வச்சுருக்காரு. ஒரு ஏக்கரோட விலையை பார்த்திங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்ச ரூபா. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஏக்கரு. அந்த வீடு தெரியுது பார்த்திங்களா, அதுதான் எம் சுப்புலாபுரம். நம்முடைய லேண்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக டி கல்லுப்பட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம் சுப்புலாபுரம் இந்த இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எம் சுப்புலாபுரம் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல அருமையான இடம் நண்பர்களே. டிடிசிபி பிளாட்டு உடைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். நம்ம இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நான்கு பக்கமும் பிளாட்டுகள் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க் இருக்குது. ஒரு school வந்து அமைய இருக்குது. அதுபோக வந்து விஎஃப்சிட்டி, ஜேஎம் கார்டன் உள்ளிட்ட பிளாட்டுகளும் பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது அருமையான ஒரு நல்ல investment டுக்கு ஒரு அருமையான இடம். ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பன்னெண்டரை ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்ச ரூபா. இந்த இடத்த வந்து நேரில் பார்த்து நேரடியாக ஓனர்கிட்டே விலை பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.